நீங்க வந்து இது செய்யுங்க அதை செய்யாதீங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு சொல்றதுக்கு கூச்சமாகவும் இருக்கும். அதே மாதிரி அடல்ட்ஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அது வந்து ஒத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து அந்த மைண்ட் செட் இருக்காது. ஏன்னா W H O கூட நீங்க பாத்தீங்கன்னா ஏஜ்ட் பீப்புள் அப்படிங்கிறதுலயே எல்டர்லி அப்படிங்கறத சொல்றதே ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ்க்கு மேலதான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாரோட லைஃப் ஸ்பேனும் இன்க்ரீஸ் ஆகிறதுனால அவங்களும் வந்து நம்மளை வந்து யங்கா யூத்தா வச்சுக்கணும் அப்படிங்கிறது நிறைய அவங்க வந்து சிரமப்படுறாங்க. இந்த வேலையிலேருந்து அடுத்த வேலை பண்ணும்போது இந்த ஃபர்ஸ்ட் பண்ண வேலையை மறந்துடுறாங்க. ஸோ அதே மாதிரி வந்து நம்ம எடுத்து you know உங்களுக்கு நீங்க மறக்கிறீங்க அப்படிங்கறத நம்ம சொல்லும் போது அவங்களுக்கு வந்து ஒரு டிஃபென்சிவ் மோட்ல அவங்க போயிடுறாங்க. ஒவ்வொருத்தரோட பர்சனாலிட்டி வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அண்ட் அது வந்து இதுதான் ஃபிக்ஸ்டு அப்படிங்கிறது கிடையாது. நாளளவுல வந்து அந்த பர்சனாலிட்டி எல்லாமே மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Poongaatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரியவங்க வந்து கொஞ்சம் பிடிவாத குணமாக இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம நினைக்கிறோம். அதுக்கு காரணங்கள் என்ன அப்படிங்கிறது நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ நிறைய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு adulthood and you know late adulthood வரைக்கும் பெரியவங்க வந்து அவங்க இண்டிபெண்ட்டாகவே இருந்திருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் ஃபேமிலிஸ் தான். ஸோ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸ்லேருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க தனியாக இருந்து ஒரு அறுபது எழுபது வருஷம் வயசு வரும்போது அவங்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷம் அவங்க வந்து டோட்டலா இண்டிபெண்டா இருந்திருக்காங்க. சடனா நீங்க வந்து you know குழந்தைங்க வந்து இல்ல நீங்க இதை செய்யாதீங்க, இது பண்ணாதீங்க, இப்படி பண்ணுங்க அப்படிங்கறது நம்ம ஒரு மாதிரி அதிகாரத்தோட நம்ம வந்து பேசும்போது அவங்களுக்கு நான் எல்லாம் நல்லா தானே இருக்கேன் அப்படிங்கிறது அவங்க வந்து ஒரு you know ரிபெல்லா, நம்ம எப்படி குழந்தைங்களை ரிபெல்லா பாக்குறோமோ அதே மாதிரி அடல்ட்ஸும் ஒரு மாதிரி ரிபெல்லியன் நேச்சருக்கு போயிடுவாங்க. ரெண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா எல்லா எல்டர்லி பீப்புளும் வந்து ஃபைனான்சியலா டிபெண்டா இருக்கிறது கிடையாது. அதுவும் இன்னைக்கு காலகட்டத்துல எல்லாருமே நல்ல ஓரளவுக்கு வசதியா வாழ்ந்தவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா நல்ல ஒரு you know முதியோர் காலத்துக்கு அவங்க வந்து சேமிச்சு தான் வச்சுட்டு இருக்காங்க. அண்ட் அந்த ஒரு எக்கனாமிக்கல் இண்டிபெண்டன்ஸ் இருக்கிற போது நீங்க வந்து இது செய்யுங்க அதை செய்யாதீங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு சொல்றதுக்கு கூட ஒரு அந்த you know அந்த குழந்தைங்களுக்கு அதை சொல்றதுக்கு கூட ஒரு மாதிரி கூச்சமாவும் இருக்கும். அதே மாதிரி அடல்ட்ஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அது வந்து ஒத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து அந்த மைண்ட் செட் இருக்காது. ஏன்னா உடம்பு ரீதியா மேபி குரோனாலஜிக்கல் ஏஜ் அப்படிங்கறத பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு எழுபது வயசு இருக்கலாம். பட் அவங்களோட மென்டல் ஏஜ் அப்படிங்கறத நீங்க பாத்தீங்கன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் யூத்தா இருக்கிற மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு W H O கூட நீங்க பாத்தீங்கன்னா ஏஜ்ட் பீப்புள் அப்படிங்கறதுலயே எல்டர்லி அப்படிங்கறத சொல்றதே ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ்க்கு மேலதான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. ஏன்னா லைஃப் ஸ்பேன் இன்னைக்கு இருக்கிற இப்போ you know நம்மளுக்கு இருக்கிற ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ், அவேர்னஸ் இது எல்லாத்தையும் வச்சுட்டு எல்லாரோட லைஃப் ஸ்பேனும் இன்க்ரீஸ் ஆகிறதுனால அவங்களும் வந்து நம்மளை வந்து யங்கா யூத்தா வச்சுக்கணும் அப்படிங்கிறது நிறைய அவங்க வந்து சிரமப்படுறாங்க இல்லைங்களா? அடுத்தது அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா இந்த எல்டர்லி பீப்புள் அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் மறதி வந்து வந்துடுறது. ஸோ இந்த மறதி வரும்போது அவங்களுக்கு வந்து முழுமைத்தனமா அவங்களுக்கு விஷயங்கள் வந்து ஞாபகம் இருக்கிறது கிடையாது. ஸோ சில கால நேரத்துக்கு அவங்களுக்கு வந்து ஓ நான் ஏதோ தேடிட்டு இருந்தேன்ல, ஏதோ பண்ணிட்டு இருந்தேன்ல, இந்த வேலையிலேருந்து அடுத்த வேலை பண்ணும்போது இந்த ஃபர்ஸ்ட் பண்ண வேலையை மறந்துடுறாங்க. ஸோ அதே மாதிரி வந்து நம்ம எடுத்து you know உங்களுக்கு நீங்க மறக்கிறீங்க அப்படிங்கறத நம்ம சொல்லும் போது அவங்களுக்கு வந்து ஒரு டிஃபென்சிவ் மோட்ல அவங்க போயிடுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு அடுத்த நிமிஷம் ஞாபகம் வந்துருச்சுல அப்படிங்கறத அவங்க சொல்ற மாதிரி ஆயிடும். அடுத்தது அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மனசோர்வு. ஏன்னா அந்த டைம்ல சப்போஸ் ஏதாவது ஒரு loss of a family member, of spouse, இல்ல வேற ஏதாவது ஒரு ஃபைனான்சியல் கிரைசிஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும்போது மன அழுத்தத்துக்கு அவங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மன அழுத்தம் இருக்கும்போது எடுத்த உடனே யாருமே வந்து எடுத்துக்க வந்து you know they won't accept, அதை வந்து அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. ஆமா எனக்கு இருக்கு அப்படிங்கிறது. ஸோ மறுபடியும் அவங்க வந்து அதை வந்து இல்லை எனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல சொல்ல அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி you know mind set அப்படிங்கிறத நீங்க பார்க்கும்போது அவங்க ஒரு you know self confidence, self worth இதெல்லாமே கொஞ்சம் இறக்குற அந்த டைமா இருக்கும். ஸோ அந்த நேரத்துலயும் அவங்க வந்து ஒரு ஸ்டபர்னஸை காமிப்பாங்க, you know ஒரு you know resistance காமிப்பாங்க. அவங்க வந்து எவ்வளோ முடியறதோ அவங்க வந்து இண்டிபெண்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க நிறைய நிறைய சிரமப்படுவாங்க. அடுத்தது அப்படிங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா மிஸ்கம்யூனிகேஷன். ஏன் அப்படிங்கிறதுனா மேபி அவங்களுக்கு கொஞ்சம் காது கேட்கறது கொஞ்சம் you know கம்மியா இருக்கும், இல்லை அப்படிங்கிறதுனா காது கேட்டிருக்கும், ஆனா மைண்ட் ப்ராசஸிங் இப்போ நம்ம எப்படி ஒரு கம்ப்யூட்டர்ல நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய ஏதாவது நம்ம லோடு பண்ணிட்டே இருந்தோம்னா ப்ரோக்ராம் அதோட you know slow ஆயிடும் இல்லையா அந்த கம்ப்யூட்டர். அதே மாதிரி தான் பிரெயினும். ஸோ நிறைய அவங்க லோடு பண்ணி இருக்கும்போது அவங்க வந்து நம்ம சொல்றது முழுமைத்தனமா காது கேட்காததுனாலும் அவங்களுக்கு வந்து புரிதல், ரெண்டாவது அந்த புரிதலும் அவங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியானதுனாலையும் அவங்களுக்கு நம்ம சொல்றதே அவங்களுக்கு முழுமைத்தனமா புரியாததுனால அவங்க ரெசிஸ்டன்ஸை காமிப்பாங்க அண்ட் ஸ்டபர்னஸை அவங்க காமிப்பாங்க. அடுத்தது நம்ம வந்து பர்சனாலிட்டியை நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட பர்சனாலிட்டி வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அண்ட் அது வந்து இதுதான் ஃபிக்ஸ்டு அப்படிங்கிறது கிடையாது. நாளளவுல வந்து அந்த பர்சனாலிட்டி எல்லாமே மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நாளளவுல அவங்களுக்கு வந்து அந்த பர்சனாலிட்டி மாறும்போது அவங்களோட பிஹேவியரே நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்டபர்னா, ரொம்ப ஸ்ட்ரிக்டா, ரொம்ப ஒரு மாதிரி you know அழுத்தம் திருத்தமா பேசுற மாதிரி, ஒரு என்ன சொல்றது, ஒரு வெட்டொன்னு துண்டு ரெண்டு அந்த மாதிரி பேசுற மாதிரி அவங்களோட பிஹேவியர் கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாமே மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நேரத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுனா அவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்கணும். அவங்களோட you know inner வேர்ல்டை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு, அவங்க கம்யூனிகேட்டிவா இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் இடம் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம இடம் கொடுக்கும்போது நம்ம சைட்லையும் அவங்கள நம்ம புரியறதுக்கு நம்மளுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும்.
அண்ட் இது எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு வின் வின் சுச்சுவேஷன்ல தான் நம்ம போக வேண்டியதாக இருக்கும். அவங்க ஒன்று சொல்ல நம்ம ஒன்று சொல்லன்னு போயிட்டே இருந்தோம்னா ஒரு போராட்டம் தான் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நம்மளும் அவங்களுக்கு விட்டு கொடுத்து அவங்களும் கொஞ்சம் நம்மளோட you know கன்சர்ன்ஸையும் புரிஞ்சு நடந்துக்கும் போது தான் பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் லிமிட்டேஷன்ஸ். ஸோ வயசாக ஆக நம்மளால சட்டுன்னு எழுந்து போகிறதோ, இல்லை நம்மளால வந்து நீண்ட நேரத்தில் நடக்கிறதோ, இல்லை மாடிப்படி ஏறி இறங்குறதையோ, கண் பார்வை வந்து கொஞ்சம் மேபி அவங்களுக்கு அந்த you know depth வந்து அவங்களால கேஜ் பண்ண முடியாததுனால கால் தவறி விழறதோ, இல்லை ஒரு you know ஒரு ஸ்லோப்பில் அவங்க வந்து அந்த கான்ஃபிடென்ட்டாக இறங்குறதோ, இல்லை இப்போல்லாம் எஸ்கலேட்டர்ஸ் எல்லாம் இருக்குது மால்ஸில் எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஸோ அதெல்லாம் இறங்குறதோ ஏறுறதையோ, ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம சடனாக யார்கிட்டயாவது ஒரு கை பிடிச்சுட்டோம் அப்படிங்கிறதுனா எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நான் வந்து நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிறத அவங்க சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம அந்த ஃபீல் பண்றோம் அப்படிங்கிறதுனா ரொம்ப சிம்பிள். நம்ம ஒழுங்கா கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நான் வந்து கை பிடிச்சிக்கணுமா, நீங்க கான்ஃபிடென்ட்டா இருக்கீங்களா, நடந்துடலாமா அப்படிங்கிறது நம்ம கேட்டுக்கலாம். அதே மாதிரி சிலப்போ ஏதாவது சுமை ஏதாவது தூக்கிட்டு போறாங்க அப்படிங்கிறதுனா சில பேருக்கு பிடிக்காது. நம்ம நான் வேணா பிடிச்சிக்குவானா, இல்ல இல்ல என்னால பிடிச்சிக்க முடியும், இதெல்லாம் நான் எவ்வளோ பிடிச்சிட்டு போயிருக்கேன், அவங்க பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் வச்சுட்டு அவங்க சொல்லுவாங்க அங்கேருந்து அவ்வளோ வரைக்கும் நடந்திருக்கேன் அப்படி இப்படிங்கிறது. ஸோ இது எல்லாம் நம்ம ஏன் அப்படிங்கிறதுனா அவங்களோட தன்னம்பிக்கை, அவங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை இறக்குற மாதிரி நம்மளும் எந்த வேலையும் செய்யக்கூடாது. ஸோ நம்ம கேட்குறோம், அவங்க வந்து வேணும்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பா அதை வந்து நம்ம ஹெல்ப் பண்ணிக்கலாம், அசிஸ்ட் பண்ணிக்கலாம் அவங்கள. இல்லை வேண்டான்னு சொல்றாங்க அப்படிங்கிறதுனா அவங்க கண் பார்வையில நம்ம வந்து அவங்களுக்கு பின்னாடியே போற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஒரு உதாரணத்துக்கு எஸ்கலேட்டர்னு வச்சுக்கலாம். ஸோ அவங்க இல்லை I'm confident அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏறுறாங்கன்னா அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஸ்டெப்பு பின்னாடி சப்போஸ் ஏதாவது விழுந்துட்டாங்கன்னா நம்ம உடனே அவங்கள பிடிக்கிற அளவுக்கு நம்ம இருந்த அந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிட்டு நம்ம அந்த இடத்துல இருந்தோம்னா போதுமானது. ஸோ இது எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு you know ஒரு ஃபேமிலி டைனமிக்ஸோ இல்லை நம்ம சொசைட்டியில் இருக்கிற டைனமிக்ஸோ நம்ம வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான், அந்த அவேர்னஸை கிரியேட் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து இதெல்லாமே நம்ம பேசுகிறோம். இந்த தலைப்பில் உங்களோட அனுபவங்கள் இல்லை உங்களோட ஆலோசனைகள் ஏதாவது இருந்தால் நீங்களும் அதை பகிர்ந்துக்கலாம். அதை கேட்க நாங்கள் ரொம்ப ஆவலாக இருக்கோம். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.